இந்திய பொருளாதாரத்தை மறுசீரமைத்த சூப்பர்மேன் மன்மோகன் சிங்கின் தொண்ணூற்றி இரண்டாவது பிறந்த நாள் இன்று. மன்மோகன் சிங் எனும் நிறைகுடம் கடந்து வந்த பாதை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறு அன்று அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த ஒருங்கிணைந்த இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் கா எனும் ஊரில் பிறந்தார். தற்போது அந்த ஊரானது பாகிஸ்தானின் எல்லைக்குள் சேர்ந்துவிட்டது. குருமுக் சிங் மற்றும் அமித் கபூர் எனும் சீக்கிய தம்பதிகளுக்கு பிறந்த இவர் துரதிருஷ்டவசமாக இவர் பிறந்த சில காலங்களிலேயே அவரது தாயார் காலமாகிவிட்டார். அதன் பிறகு தன்னுடைய பாட்டியின் அரவணைப்பில் வளர துவங்கிய இவர் தன் பாட்டியிடம் மிகவும் நெருக்கமாகவும் அன்புடனும் வளர்ந்தார். அமெரிக்காவில் கல்வியை முடித்த இவர் பிறகு இந்தியாவிற்கு திரும்பிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை வர்த்தகம் மற்றும் மேம்பாட்டிற்கான ஐக்கிய நாடுகள் மாநாட்டில் பல்வேறு முக்கிய பதவிகளில் பணியாற்றினார். அவரின் அறிவு கூர்மை மற்றும் பொருளாதாரத்தில் அவருக்கு இருந்த அறிவாற்றல் ஆகியவற்றின் காரணமாக டெல்லி பொருளாதார பள்ளி மற்றும் பஞ்சாப் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இருந்து எழுபத்தி ரெண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்தியா வெளிநாட்டு வர்த்தக அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி ஆறு வரை இந்திய அரசின் முதன்மை பொருளியல் ஆய்வுரைஞராகவும் புதுடில்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் கௌரவ பேராசிரியராகவும் பணியாற்றினார். இவரின் அயராத உழைப்பும் வேலையில் அவர் காட்டிய சிரத்தையும் அவரை இந்திய ரிசர்வ் வங்கியின் இயக்குநராக அமர வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்திய ரிசர்வ் வங்கியின் இயக்குநராகவும் இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கியின் இயக்குநராகவும் நிதி அமைச்சகத்தின் செயலாளராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக முன்னாள் நிதி அமைச்சர் பிரணாப் முகர்ஜியால் பணியமர்த்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை இந்திய திட்டப்பணி ஆய்வகத்தின் துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். அவரின் அந்த பணி அனுபவம் மற்றும் செயல்பாடுகளின் மூலம் இந்திய பிரதமரின் ஆலோசகராக செயல்படும் அளவிற்கு அவரை உயர்த்தியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து தொண்ணூற்றி ஒன்று வரை இந்திய பிரதமரின் பொருளாதார ஆலோசகராக அவர் விளங்கினார். அவர் தன்னுடைய முதல் அரசியல் பிரவேசத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நிகழ்த்தினார். இந்திய பிரதமரான நரசிம்ம ராவ் இவரின் அறிவையும் அனுபவத்தையும் நம்பி இவரை அப்போதைய இந்தியாவின் நிதி அமைச்சராக பணியமர்த்தினார். இது மன்மோகன் சிங் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இந்தியா மிக பெரும் பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது நிதியமைச்சராக பொறுப்பேற்ற மன்மோகன் சிங் தன்னுடைய அனுபவத்தினால் பல்வேறு புதிய திட்டங்களை செயல்படுத்தி அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த இந்தியாவின் பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தலை நிமிரச் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் தொண்ணூற்றி ஆறு வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவின் நிதியமைச்சராக மன்மோகன் சிங் பதவி வகித்தார். மக்களவையின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரே பிரதமர் எனும் சிறப்பும் இவருக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தெற்கு புதுடெல்லியில் போட்டியிட்ட இவரை பாஜக வேட்பாளர் ஒருவர் தோற்கடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் ராஜ்யசபாவின் எதிர்க்கட்சி தலைவராகவும் திகழ்ந்தவர்.